நீங்க பாம்பேல போய் தாராவில தமிழர் நிக்கிறீங்க, தமிழர் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க. அது மட்டும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குல்ல. இங்க இருந்து பிரச்சாரத்துக்கு கூட போறீங்க.
இப்போ நாம் அதை தான் சொல்கிறோம், அதை முறைப்படுத்துங்கன்னு சொல்கிறோம். தாராவியாக இருக்கட்டும், அதை முறைப்படுத்துங்க. அதெல்லாம் போனது 60ல 50ல போனாங்க. இப்போ போனதுக்கப்புறம்
இல்ல அது மட்டும் நீங்க முறைப்படுத்தணும்னு சொல்றீங்க, அப்ப இதையும் முறைப்படுத்தலாம்ல.
முறைப்படுத்த தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ இன்னர் லைன் பர்மிட் நாங்கள் சொல்கிறது என்ன, ஒரு முறைப்படுத்தல் தான் சொல்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் எங்கெங்கே இருக்கிறாங்க கணக்கெடுங்க. ஒரு தாயகத்தில் 10 விழுக்காடுன்னு சொல்கிறோம். ஒரு தாயகத்தில் 10 விழுக்காட்டுக்கு மேலே அயலார் இருக்கக்கூடாது. உலகம் முழுக்க தான் அது.
இல்ல அப்போ அங்கெல்லாம் அதிகமா இருப்பாங்களே.
10 விழுக்காடுல சுத்தம் ஒன்றுமே கிடையாது. 2-3 விழுக்காடு என்பதே இப்போ
இல்ல அதுக்கே ஒரு எம்எல்ஏ நிக்கிறாங்களா?
தாராவியில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 2-3 விழுக்காடு ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா மக்கள் தொகையில் அவங்க 2-3 விழுக்காடு இருக்கலாம், அவ்வளோதான், ரொம்ப குறைவு.
அங்க ஜன நெருக்கடி ஜாஸ்தியா இருக்கும்.
அப்படி இருக்கிறவர்கள் அங்கே எப்படி இருக்கிறார்கள்? இங்கே சவுகார்பேட்டையிலையும் Chennai சென்ட்ரலில் சுற்றி இருக்கக்கூடிய மாட மாளிகையெல்லாம் கட்டிட்டு இருக்காங்களே, அப்படி ஒன்றும் மார்வாடி குஜராத்திகள் போல தமிழர்கள் எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்து பாருங்க, யாரெல்லாம் கொடி கட்டி பறக்கிறாங்க. ஒரு சின்ன சுற்றூர்லேருந்து Chennai நகரம் வரைக்கும் எடுத்து பாருங்க, பெரிய கட்டடங்கள், பெரிய ஹோல்சேலு எல்லாமே வடவர்கள் கிட்ட தான் இருக்குது. மார்வாடிகள், குஜராத்திகள், அதுக்கப்புறம் ஆந்திர தெலுங்கர்கள், மலையாளிகள், இவங்க கிட்ட தான் எல்லா பொருளாதாரமும் இருக்குது. அவங்கள மீறி எந்த வணிகமும் செய்ய முடியாது. இந்த மாதிரி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவிற்கு தமிழர்கள் உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டிலே கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது. தமிழ்நாடு தான் நம்ம தாயகம். இதுலயே நம்ம தமிழர்களை எங்கேயும் கொடி கட்டி பறக்கிறோம்னு சொல்லவே முடியாது. எல்லா தொகுதியிலும் அவங்க தான் கொடி கட்டி பறக்கிறாங்க. இதில் தாராவியில் போயிட்டாங்க அப்படின்னா மும்பையில் தாராவி என்பது ஒதுக்கப்பட்ட ஒரு இடமா தான் இருக்குது. அங்கே மக்களுக்கே வந்து இன்னும் இடஒதுக்கீடு கொடுக்கல, கல்வி முழுசாக கொடுக்கல, வாக்குரிமை கொடுக்கல, எல்லாம் அங்கே பஞ்சத்தில் அடிபட்டு கிடக்குறாங்க நம்ம மக்கள். அவங்களாம் 60களில் 50களில் போனவங்க. அவங்க போனவங்களும் கொஞ்சம் பேர் திரும்ப வந்துட்டாங்க. 70களில் சண்டைக்கு பிறகு கொஞ்சம் திரும்ப வந்துட்டாங்க. மீதி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு மட்டும் அங்கே வாழ்வாதாரம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் செய்கிறாங்க. இப்போ நாம என்ன சொல்றோம், அது போல இந்தியா முழுக்க கணக்கெடுங்க. இப்போ நாங்கள் வந்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சு சொல்கிறோம். வட மாநிலங்கள் ஒரு 10 மாநிலங்களில் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்களுடைய எண்ணிக்கை, ஒட்டுமொத்த எண்ணிக்கை என்பது 8 லட்சம்.
ம்.
துல்லியமாக சொல்கிறேன், 8 லட்சம் பேர். 8 லட்சம் கூட கிடையாது, 7 லட்சத்தி சில்லற. இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் நமக்கு தமிழர்கள் எவ்வளோ பேர்னா 10,000 பேர். ஒரிசால வந்து 986 பேர், பீகார்ல 1100 பேர். இதெல்லாம் அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்புல விட்டது. அதே பீகார்காரன் 1000 பேர் தமிழர்கள் வசிக்கக்கூடிய அதே பீகார்காரன் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர்? இன்னைக்கு வாக்கெடுப்பு சொல்றாங்களே, வாக்காளர் பட்டியலில் நாங்கள் 7 லட்சம் பேர் சேர்க்க போறோம்ன்றானே, 7 லட்சம் எங்க இருக்கு, 1000 பேர் எங்க இருக்கு?